மூளை வளர்ச்சி இல்லைன்னு எட்டு மாத குழந்தையை விட்டு போயிட்டா. வேதனையில் நாசரின் தம்பி உருக்கம். நடிகர் நாசரின் தம்பி குறித்து பலரும் அறிந்திராத தகவலை பற்றித்தான் இங்கு பார்க்க போகிறோம். tamilcinema உலகில் மிக பிரபலமான நடிகர்களில் ஒருவராக நாசர் திகழ்ந்து வருகிறார். இவர் குணச்சித்திர கதா கதாபாத்திரங்களில் நடித்து தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே சேர்த்திருக்கிறார். இவர் இயக்குனர் இமயம் பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண அகதிகள் என்ற படத்தின் மூலம்தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருந்தார். பின்னர் இவர் தமிழ் மொழியில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இவர் நடிகர் மட்டுமில்லாமல் திரைக்கதை வசனம், பாடலாசிரியர், பாடகர் என பன்முகங்களை கொண்டவர். அதோடு இவர் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். மேலும் தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் காலகட்டம் துவங்கி தற்போது வரை பல்வேறு வேடங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து வருகிறார் நாசர். தற்போது நாசர் தென்னிந்திய சினிமாவில் பிரபலமாகி மக்கள் மத்தியில் நீங்காத இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் நடிகர் நாசருக்கு ஜவ ஜவஹர் என்ற தம்பி ஒருவர் இருக்கிறார். இது பலருக்குமே தெரியாது. பார்ப்பதற்கு அவர் அச்சு அசல் அண்ணன் நாசர் போலதான் இருப்பார். இவரும் ஒரு நடிகர் தான். இவர் பனிவிழும் மலர்வனம் என்ற படத்தின் மூலம்தான் நடிகராக சினிமா உலகில் அறிமுகமாகியிருந்தார். இந்த படத்தில் இவர் ஹீரோவிற்கு அப்பாவாக தான் நடித்திருந்தார். அதன்பின் இவர் ஜிவி டூ என்ற படத்தில் காவல்துறையின் அதிகாரியாக நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து ஜவஹர், நான் பிரான்சில் நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருந்தேன். அப்போது என்னுடைய அம்மா வயதான காலத்தில் உனக்கு நிச்சயம் ஒரு துணை வேண்டும், நீ கல்யாணம் செய்து கொள் என்று சொன்னார். அதனால் நானுமே திருமணத்திற்கு சம்மதித்தேன். ஐடி துறையில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். நான் வசதியானவன், நாசரின் தம்பி என்பதற்காக தான் அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். கல்யாணமான பதினைஞ்சு நாட்களிலே அவர் கர்ப்பமானார். அவருக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள விருப்பமே இல்லை. இருந்தாலும் பெற்றோர்கள் கொடுத்த அழுத்தத்தினால் தான் அவர் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள ஒத்துக்கொண்டார். கல்யாணம் முடிந்த சில மாதத்திலேயே எனக்கும் அவருக்கும் இடையே நிறைய வாக்குவாதம் வந்தது. இதற்கிடையே என்னுடைய மகன் பிறந்தான். என்னுடைய மகன் பிறந்த உடனே எங்களுக்கு பிரச்சனையும் அதிகமானது. நான் இங்கே இருந்தால் மிக பெரிதாக வருமானம் இல்லை என்று நான் பிரான்சுக்கு சென்று விட்டேன். நான் சென்ற உடனேயே என் மனைவி குழந்தையை விட்டுவிட்டு சென்று விட்டார். நான் பதினைந்து நாட்களிலே பிரான்சிலிருந்து திரும்பியும் வந்துவிட்டேன். காரணம், அவனுக்கு அப்போது பல் கூட வள வளரவில்லை, நடக்கவும் இல்லை. என்னுடைய குழந்தையினுடைய தலை சரிவராமல் இருந்தது. அதற்கு காரணம் அவர் குழந்தையை சரியான முறையில் பார்த்து கொள்ளவில்லை. அப்போது என்னுடைய குழந்தைக்கு எட்டு மாதம். எனக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அவர் மூளை வளர்ச்சி இல்லாதவன். அவனை போன்றுதான் என்னுடைய மகனும் இருக்கிறான் என்று சொல்லி என்னிடம் சண்டை போட்டு என் மனைவி சென்று விட்டார். அதற்கு பிறகு நான் பிரான்சிலிருந்து வந்து அப்போதிலிருந்து இன் இப்போது வரை நான் மகனை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் வேறு திருமணம் செய்து கொள்ளவும் இல்லை. என்னுடைய மகனுக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருக்கிறேன். அவனுக்காக தற்போது ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். இப்போ இருக்கிற நிறையா பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட லைஃபையே வந்து தொலைச்சி தான் இருக்கார். பட் பசங்களுக்காக அவங்க லைஃப்பை தொலைக்கிறது தப்பு இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு சில பொண்ணுங்கனால எல்லா பொண்ணுங்களுக்குமே நிறையா கெட்ட பேருமே வருது. ஸோ இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுற எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே தொடர்ந்து கேட்கணுன்னா அதுக்கு வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணால் தான் எங்களால் வந்து தொடர்ந்து என்ன வீடியோ வேணுங்கிறத போட்டுகிட்டே இருக்க முடியும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேரும் பண்ணிடுங்க, லைக்கும் கொடுத்துருங்க இந்த வீடியோவுக்கு. Thank you.